வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை பரீட்சார்த்திகளுக்கு வெளியான அறிவிப்பு. திருச்சேரிக்கு 100 மில்லியன் ரூபாய் வழங்கிய திரிபோஷா நிறுவனம். பேரிடரில் இறந்த விலங்குகளின் இறைச்சிகள் சந்தையில் வதந்தி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வெள்ள நிவாரண கொடுப்பனவில் பாரபட்சம் பார்க்கும் அரசு அதிகாரிகள். இலங்கை மக்களின் கடவுளாக ஜனாதிபதி அனுர வைரலாகும் புகைப்படம். டித்வா சூறாவளியால் கடல் பகுதிகளுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் அச்சுறுத்தல். இலங்கை பேரிடர் காரணமாக நடத்த முடியாத பாடங்களை உள்ளடக்கிய 2025 காப்போத உயர்தர பரீட்சை 2026 ஜனவரியில் மீண்டும் தொடங்கும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட பாடங்கள் ஜனவரி 12 முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை நடாத்தப்படும் என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கப்பட்ட தேர்வு அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. வானிலையால் பாதிக்கப்பட்டு தேர்வு மையங்களுக்கு செல்ல முடியாத பரீட்சார்த்திகள் தங்கள் பாடசாலை அதிபர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பின்னர் அதிபர்கள் வலய கல்வி அலுவலகங்கள் மற்றும் பரீட்சை ஆணையாளர் நாயகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். மேலும் தேர்வு மையங்களுக்கு வர முடியாத தனியார் பரீட்சார்த்திகள் 01127845537 அல்லது 01127866616 அல்லது 01127842208 என்ற தொலைபேசி எண்களும் 01127844422 என்ற தொலைநகல் அல்லது மின்னஞ்சல் முகவரி மூலம் துறையை தொடர்பு கொள்ளுமாறு திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. லங்கா திரிபோசா நிறுவனத்தின் லாப தொகையாக 100 மில்லியன் ரூபாய் நிதி திருச்சேரிக்கு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த நிதி வழங்கல் நேற்று இடம்பெற்றுள்ளது. திரிபோஷா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க உள்ளிட்ட குழுவினர் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோவிடம் இதற்கான காசோலையை கையளித்தனர். இந்நிகழ்வில் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் மரணித்த எந்த விலங்கின் இறைச்சியும் சந்தைக்கு விடப்படவில்லை. இது தொடர்பாக பரவும் வதந்திகள் பொய்யானவை என்று அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் ஆண்டன் நிஷாந்த அப்புசாமி தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முக்கியமாக தெதுரு ஓயாவிலிருந்து சிலாபம் வரையான அனைத்து பண்ணைகளும் நீரில் மூழ்கின.
பண்ணை அமைந்திருந்த ஒரு தூண் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. 2.8 மில்லியனுக்கும் அதிகமான முட்டையிடும் கோழிகள் இறந்துவிட்டன. நாங்கள் கவலையில் இருக்கின்றோம். முட்டையின் விலை மக்களுக்கு 26 முதல் 27 ரூபாவிற்கு விற்கப்படவிருந்த முட்டை திடீரென 45.50 ஆகிவிட்டது. ஆனால் எனக்கு வேறு எதுவும் செய்ய முடியாதுள்ளது. கிறிஸ்துமஸ் காலம் ஆரம்பித்துள்ளதால் இதற்கு இன்னும் அதிக தேவை ஏற்படலாம். நாம் ஒரு பாரிய முட்டை நெருக்கடியை சந்தித்துள்ளோம். இறந்த விலங்குகள் சந்தையில் விற்கப்பட்டதாக ஒரு வதந்தி உள்ளது. அப்படி இல்லை. 3 நாட்களுக்கு பின்னரே இறந்த விலங்குகளை பார்க்க சென்றேன். அவற்றின் கூடுகளுக்கு கொண்டு செல்லக்கூட வழி இல்லை. மூர்க்கத்தனமான அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். அவை பொய்யானவை. யாரும் அழுகிய இறைச்சியை விற்க முடியுமா? இறந்த விலங்குகள் சந்தையில் விற்கப்பட்ட ஒரு கதை அப்பட்டமான பொய்யாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற 25,000 ரூபாய் கொடுப்பனவில் வெள்ளத்தில் சிக்குண்ட தமது வீட்டை புறக்கணித்து விட்டதாக சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் கிராம சேவையாளர் ஒருவருக்கு எதிராக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட புதிய வீடமைப்பு திட்டம் கல்லுண்டானில் வசிக்கும் குறித்த நபர் எனக்கு தந்தையும் இல்லை, தாயின் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் வளர்ந்து வருகின்றேன். அத்துடன் நான் கல்வி கற்று வருகின்றேன். எனது தாயார் குடும்ப சுமை காரணமாக தற்காலிகமாக கொழும்பிற்கு வேலைக்கு சென்று 3 மாதங்கள் ஆகின்றது. ஆகையால் எனது பாதுகாப்பு கருதி என்னை குருநகரில் வசிக்கும் பெரிய தாயிடம் விட்டுச் சென்றுள்ளார். எனது அம்மம்மாவும் எங்களோடு இருப்பதால் அவருடைய அடிப்படை தேவைகளையும் முழு குடும்ப சுமையையும் எனது தாயாரை தாங்கி வருகின்றார். எனது வீடு கல்லுண்டானில் இருப்பதால் நான் அங்கு ஒவ்வொரு ஞாயிறும் சென்று வருவதோடு அங்கு மத ஆராதனை ஒவ்வொன்றும் ஞாயிற்றுக்கிழமையும் நடாத்தப்படுவதுண்டு. ஆனால் 2 வாரமாக நான் அங்கு செல்லவில்லை. வெள்ளம் வந்ததால் வீட்டின் மின் இணைப்புகளில் எனவே உறவினர்கள் சென்று பார்வையிட்டு வந்து கூறினார். அதனால் அரசாங்கம் வழங்கும் வெள்ள அனர்த்த நிதியினை வழங்குவதற்காக பதிவுகளை மேற்கொள்ளுமாறு எனது தாயார் கிராம சேவையாளரிடம் கேட்டு அவர் அதனை மறுத்துவிட்டார். குறித்த குடியிருப்பில் வாழாத குடும்பங்களுக்கு அந்த கொடுப்பனவுக்காக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் எனது தாயாரை மட்டும் புறக்கணித்து ஊழல் செய்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் மேலதிக அதிகாரிகளிடம் எனது தாயார் கதைத்து சாதகமான முடிவுகள் கிடைக்காத காரணத்தினால் அரசு அதிகாரிகளிடமிருந்து எங்களுக்கு உரிய நீதி பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மக்கள் மனதில் தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ளார். இலங்கை வாழ் மூவின மக்கள் அனைவருமே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை தற்போது கடவுளாக காண தொடங்கியுள்ளனர். இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகள் அனைவருமே மக்கள் காட்டாத அக்கறையினை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க காட்டி வருகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்யும் அனைத்து சேவைகளையும் நேர்த்தியாக செய்வதுடன் ஊழல் ஒழிப்பு, போதை ஒழிப்பு என இலங்கை நாட்டை சுபீட்சத்தை கொண்டு செல்கின்றார். அது மட்டுமல்லாது கடந்த தினங்களில் இயற்கை பேரழிவால் நாடு பெரும் துன்பத்தில் மூழ்கி போனது. மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்ததுடன் நாட்டை மீள கட்டி எழுப்பும் நடவடிக்கையிலும் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார். மக்களோடு மக்களாக நின்று இலங்கை மக்களின் நன்மதிப்பை பெற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை வரலாற்றில் நிலைத்து நிற்கும்படியாக மக்கள் சேவையை ஆற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஜனாதிபதியின் பதாதையை கையெடுத்து கும்பிட்டு நபர் ஒருவர் முத்தமிடும் காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளில் 143 கிலோமீட்டர் தூரம் மாசடைந்துள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், கற்பிட்டி மற்றும் கிழக்கு மாகாண கரையோர பகுதிகளே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் நிலவிய கடும் மழை காரணமாக மண் சரிவுக்குள்ளான அனைத்து பகுதிகளில் இருந்தும் வீடுகளிலிருந்தும் பொருட்களும் குப்பைகளும் ஆறு பள்ளத்தாக்குகளின் ஊடாக இறுதியாக கடற்கரை பகுதியே வந்தடைந்தன. இவை தவிர பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக இந்திய கடல் பகுதியில் காணப்பட்ட குப்பைகளும் நாட்டின் கரையோர பகுதியை வந்தடைந்துள்ளமை கண்காணிப்பு ஒன்றின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்காக கூலி அடிப்படையில் தொழிலாளர்களை பயன்படுத்த தயாராகி வருவதாகவும் இதற்கு குறைந்தபட்சம் 3 வாரங்கள் எடுக்கும் என நம்புவதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த குப்பைகள் மற்றும் கழிவுப் பொருட்களை சேகரித்ததன் பின்னர் அவற்றை மீள் சுழற்சிக்கு உட்படுத்துவதற்காக உள்ளூராட்சி நிறுவனங்களின் உதவியை பெற எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.